ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத பெருமையாக நினைக்கிற இந்த காலத்தில் எல்லா விதமான வியாதியும் நம்ம இப்போ தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி பழமை மாறாத ஒரு உணவு முறை தாங்க. அதாவது கம்பும் கேப்பையும் வச்சு களியும், அதுக்கு வந்து காம்பினேஷனாக சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி. இது வந்து தொக்குன்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கி அதோட நான் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுருக்கேன். ரெண்டுமே காம்பினேஷன் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை சாப்பிட்டா ஒரு நாளைக்கே நம்மளுக்கு பசி எடுக்காது, அந்த அளவுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஒரு வேளை நம்ம எடுத்தால் போதுங்க, அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபியெல்லாம் பார்க்குறவங்க கூட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இதுக்காக நான் கத்திரிக்காய் வந்து நல்லா பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சா கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். லேசாக தேங்காய் எண்ணெயை தடவிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கம்பியில் குத்தி இதை நல்லா நெருப்பில் சுட்டு எடுத்துடலாங்க. அந்த மேல் தோல் ஃபுல்லாக நல்லா கருப்பாயிரணும், அந்த அளவுக்கு சுட்டு எடுக்கணும். இன்னும் எங்கள் சைடெல்லாம் நாங்கள் இதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வேணால் இது தெரியாமல் இருக்கலாம். இந்த சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி நம்ம சாதத்தோடையும் ரொம்ப அருமையாக இருக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசைக்கும் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இதை ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு 2 நேரத்துக்குமே ஆயிரும். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து அந்த நெருப்பில் வந்து பழைய காலத்தில் விறகடுப்பில் சுட்டு எடுப்பாங்க. நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காயாக அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த நான் புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதுக்கு புளி ஊற்றி பண்ணும். சில பேர் தக்காளியும் போட்டு பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த மேல் தோல் ஃபுல்லாகவே நல்லா தீஞ்சி வந்துடணும். இப்போ நான் அதுக்கு முன்னாடியே கம்பும் கேப்பையும் போட்டு களி செஞ்சு வச்சுருக்கேங்க. இதுக்கு நான் ஏற்கனவே களி வீடியோ போட்டதுனால அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணல. அவ்வளோ நல்லாயிருக்கும். அரிசி போட்டு பண்ணுவாங்க, அதை விட நம்ம கம்பு போட்டு இந்த மாதிரி கேப்பக்களி பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா அந்த கையில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னா அவ்வளோ நல்லா வரும். இப்போ இந்த கத்திரிக்காயை சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டோம்னா நம்மளுக்கு அந்த மேல் தோல் வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி அந்த மேல் தோலை அந்த கொஞ்சம் கூட அந்த கருப்பு இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இது நல்லா அந்த சுட்ட சாப்பிட்றப்ப நல்லா அந்த சுட்ட வாசத்தோட அவ்வளோ நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அந்த மேல் தோல் மட்டும் பாருங்கள், நம்மளுக்கு ஈஸியாகவே ரிமூவ் ஆயிரும். அந்த தண்ணியில் போடுறதுனால சுலபமாக வந்துடும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை போட்டு இப்போ இதுக்கு தகுந்த புளி தண்ணி நல்லாவே விட்டுக்கலாங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையில் வந்து பிசையணுங்க. நம்ம ஸ்மாஷர் வச்செல்லாம் இது பிசையக்கூடாது. கையில் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். இதை திரும்ப வேக வைக்கக்கூடாது. தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆயில் விட்டுட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் மட்டும்தான் இதனுடைய காரமே. அதனால் காஞ்ச மிளகாவை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து இதுக்கு நிறைய போடுவோம் நாங்கள். இது வந்து எங்கள் ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கிறேன். சில பேர் தக்காளியும் சுட்டு எடுத்தும் பண்ணுவாங்க, அதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா அந்த வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த கிள்ளி வச்ச காஞ்ச மிளகாயும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது வந்து கரெக்டான, நான் இப்போ எடுத்துருக்கிற கத்திரிக்காய்க்கு இது காரம் கரெக்டாக இருக்குங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டுட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. ஒரு அருமையான பழைய காலத்து ஒரு உணவு முறைன்னு கூட சொல்லாங்க. சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜியும் இதுக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் அந்த கேப்பக்களிங்க. இந்த மாதிரி நீங்கள் காம்பினேஷனில் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம கருவாட்டு குழம்புலாம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த ஒரு காம்பினேஷன் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.